சார், ட்ரிங்கர்ஸ் வந்து பொதுவாக நாங்கள் பார்ட்டியில் அக்கேஷனில் தான் ட்ரிங்க் பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கும், எங்களுக்கு அதனால் அஃபெக்ட் ஆகாதுன்னு பொதுவாக சொல்கிறாங்க, ஃபேமிலியிலே நம்புகிறாங்க எல்லோரும். இது வந்து உண்மையா சார்?
இல்லை, அது யாருக்கு அஃபெக்ட் ஆகும்னு சொல்ல முடியாதுல்ல சார். யாருடைய செல்ஸ் வந்து அதுக்கு ஆல்கஹாலுக்கு சென்சிட்டிவாக இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு 80 வயசில் ஒருத்தன் நல்லா பீடி சிகரெட் குடிச்சிட்டு ஓடி ஜாலியாக உட்காந்துருக்கான்னா சிகரெட் குடிக்கிறது நல்லதுன்னு அர்த்தமா? அதெல்லாம் கிடையாது. It's a proved fact. ஹார்ட்டை பாதிக்குங்கிறது proved fact சிகரெட்டுக்கு. அதே மாதிரி ஆல்கஹால் வந்து கொஞ்சம் எடுத்தாலும் சிலர் மாட்டிக்குவாங்க. இப்போ இந்த மாதிரி சோஷியல் ட்ரிங்கர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இப்போ ரொம்ப அந்த மாதிரி சோஷியல் ட்ரிங்கர்ஸே லிவர் ஃபெயிலியருக்கு 40-50 வயசில் போனதை நான் பார்த்துருக்கேன். இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே பார்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி பண்ணுங்களா? இல்லை டாக்டர், நான் எப்போது மீட்டிங் போகும்போது மட்டும்,
இல்ல இல்ல இல்ல, இவர் கேட்ட மாதிரி.
எப்போது மீட்டிங்கில் மட்டும்தான். நான்
அந்த சோஷியல் ஃபங்க்ஷன் எத்தனை நாளைக்கு ஃப்ரீக்வன்சி எவ்வளோ அதையும் சொல்லிடுங்க.
சோஷியல் ட்ரிங்கர்ஸ் இருக்கிறவங்க நிறைய பேர் ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு வைங்களேன், ஒரு 2 பெக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு போவாங்க.
ஆ ஆ
பிறகு குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ ஆ
பிறகு அப்படியே பழக்கமாயிரும்.
ஆ ஆ
அதனால் என்றைக்கு அவன் அதுக்கு மாறுவான்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஆ ஆ
இந்த சிகரெட்டு பீடி குடிக்கிறவன் வந்து என்னைக்கு கஞ்சாவுக்கு மாறுவான்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அந்த பழக்கம் வந்துட்டுனா எப்போ வேணாலும் கஞ்சாவை போடுவான், சொல்ல முடியாது.
ஆ ஓஹோ
எவனா ஒருத்தன், ஹே ஏன்டா டல் அடிச்சு போய் உட்காந்துருக்கேன், இந்தா இந்த சிகரெட்டு குடிமா, குடிச்ச உடனே அவனுக்கு அப்படியே இப்போ இந்த ரோடெல்லாம் கீழே போகிற மாதிரி தெரியும்.
ஆ
இதெல்லாம் எப்படி ரோடு போட்டிருக்கான், மேலே மேலே போகுது, வெளியே போகுது. என் கூட எப்படி அவன் வந்த டாக்டர் கேட்டதை நான் கோயில் பிள்ளையார் கோயில் போகும்போது என்னவே ஊருக்காரர ரோடு இப்படி போட்டிருக்கான், மேலே போகுது. அதனால் அந்த மாதிரிலாம் அவர் அது ஒரு யுஃபோரியா, அப்படி ஒரு அப்நார்மல் சென்சேஷன் கிடைக்கும்.
ஒரு கிரியேட்.
அது அவங்களுக்கு புலகாங்கிதமாக இருக்கும். அப்புறம் முடிஞ்ச உடனே அடிக்ஷன் ஆயிரும், திரும்ப அதில் மாட்டிக்குவான்.
அதுக்கப்புறம் அது இல்லைன்னா முடியாது.